தருமபுரியில் போலீசாரால் திடீரென தடுத்து நிறுத்தப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவருடைய வாகனம். பாட்டாளிகள் கடும் கோபமடைய காரணம் என்ன, நடந்தது என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க யாரார் எந்தெந்த தொகுதியில் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை முன்கூட்டியே பலராலும் கணிக்க முடியுது. அப்படி அனைவராலும் கணிக்க முடிந்த ஒரு தொகுதினா அது தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய வெற்றி என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றா இருக்கு. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு திமுக பல தில்லாலங்கடி வேலைகளை எல்லாம் பண்ணுது. கீழே இறங்கி பல சில்லற வேலைகளையுமே பண்ணிக்கிட்டு இருக்கு. தேர்தல் பறக்கும் படை அலுவலர்களும் காவல்துறையினரும் இப்ப தீவிர வாகன சோதனை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி தீவிர வாகன சோதனை? திமுகவுடைய வாகனங்களை எல்லாம் சீண்டவே கூடாது, அதுல பல கோடி போகும். அது போய் எங்கேயாவது யாருக்காவது பணம் விநியோகம் பண்ணட்டும், நம்ம யாராவது ஏழை வியாபாரிகள் இருப்பாங்க, ஏழை விவசாயிகள் இருப்பாங்க, அவங்க ஏதாவது 5-10 கொண்டு போனா அவங்கள பிடிச்சி விசாரணை பண்ணுவோம் அப்படிங்கிற ரீதியாக தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. உண்மையாலுமே தருமபுரியில காவல்துறையினரும் தேர்தல் பறக்கும் படையினரும் பாராட்டணும். ஒரு வேட்பாளருடைய வாகனத்தை தடுத்து நிறுத்திருக்கிறாங்க, தடுத்து நிறுத்தி சோதனையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய வேலையை அவங்க பண்றாங்க, உள்ளபடியாக பாராட்டுறோம். ஆனா அந்த வண்டியை தடுத்து நிறுத்துனீங்களே, அதுல சல்லி காசு தராது. நீங்க அதுக்கு பதிலாக திமுகவுடைய வண்டி நிறுத்துனீங்கன்னா அதுல கட்டுக்கட்டா பணம் கிடைக்கும். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய வேலையை அவங்க செய்யறாங்கப்பா. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவருடைய வாகனத்தை திடீரென நிறுத்தி ஒரு இடம் விடாம சோதனை பண்ணியிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் சோதனை பண்ணியிருக்கிறாங்க. நீங்க சல்லடை போட்டு சலிச்சாலும் சல்லி காசு அதுல தேராது. ஏனென்றால் மக்களை நாங்கள் பல நல்ல திட்டங்களால போய் சந்திச்சு நேரடியாக ஓட்டு கேட்கிற பழக்கம் தான் பாமக. சிலர் ஓட்டுக்கு காசு கொடுத்தா தான் நம்ம டெபாசிட்டே வாங்க முடியுன்ற சூழ்நிலை சிலர் சுத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போன வாரம் கூட ஒரு செய்தி வந்துச்சு, தென் மாவட்டங்கள்ல ஒரு எம்எல்ஏவுடைய வாகனத்தை தடுத்து நிறுத்தி எம்எல்ஏ வண்டின்னு தெரிஞ்ச உடனே ஐயா சாமின்னு சோதனையே பண்ணாம அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. செய்திச்செல்லாம் வந்து கிழி கிழி கிழிச்செல்லாம் விட்டுருந்தாங்க. அப்படி திமுகவுடைய வண்டியெல்லாம் எதுவும் சோதனை பண்ண மாட்டாங்க. சௌமியா அன்புமணி ராமதாஸோடைய வண்டியை நிறுத்தி சோதனை பண்ணியிருக்காங்க. உள்ளபடியாக பாராட்ட வேண்டிய விஷயம்தான், அதுல ஒன்றும் தப்பு சொல்றதுக்கு இல்லை. ஆனா இது எதனால செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குல்ல. தினந்தோறும் காலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான மக்களை நேரடியாக சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சந்திக்கிறாங்க. தீவிர பிரச்சாரத்துல ஈடுபடுறாங்க. தமிழ்நாட்டிலேயே பிரச்சார களம் சூடு பிடிக்குது, அனல் பறக்குது அப்படின்னா அது தருமபுரி மட்டும்தான். அது ஓட்டு கேட்டு போல அவங்க மக்களை சந்திக்கிறாங்க. மக்களை சந்திச்சு உங்களுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றத மட்டும் கேட்கறாங்க. காரணம் என்னன்னா, அடுத்து அவங்க தான் எம்பி ஆக போறாங்க. மக்களுடைய குறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. என்னடா இவங்க தீவிர பிரச்சாரத்துல ஈடுபடுறாங்களே, அதுல எதையாவது நம்ம சின்ன சின்ன தடங்களையாவது செய்யலாமேன்னு சின்ன பிள்ளைத்தனமா அவங்க போறப்பெல்லாம் வண்டியை நிறுத்தி 1 மணி நேரம் சோதனைப்படுத்தி 1 மணி நேரத்துக்கு அப்புறம் அனுப்பி, நீங்க என்ன தகுதி திருத்தம் பண்ணாலும் திமுக அந்த இடத்துல தோல்வி வரப்போகிறது என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. டெபாசிட்டியாவது காப்பாத்திக்கிறதுக்கு வழியை பாருங்க. அதை விட்டுட்டு என்னப்பா அவங்க வேலையை அவங்க செய்யறாங்க, இதை போய் நாங்க தப்பையா சொல்லியே நாங்க உள்ளபடியாவே பாராட்டுறோம். நீங்க சோதனை பண்ணிட்டா தெரிஞ்சிடுது இல்ல, சல்லி காசு கிடையாதுன்னு. இதே திமுக வண்டி நீங்க சோதனை பண்ணா கூட இருந்தா கூட அதை விட்டுட்டு வேற இடத்த சோதனை பண்ணுவீங்க. பாமக வண்டியில சல்லி காசு இல்லாம சல்லடை போட்டு சலிச்சிங்கல்ல, அது எங்களுக்கு போதும். ஆனா அதே மாதிரி எல்லாருடைய திமுக வாகனங்களையும் சோதனை பண்ணுங்களா, நல்லா இருக்கும்ல. அதைத்தான் எங்களுடைய ஆதங்கமாக கேட்கிறோம். நீங்க சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவருடைய வாகனத்தை மட்டும் தடுத்து நிறுத்தி சோதனை பண்றீங்க. திமுகவுடைய கூட்டணியில வேட்பாளர் 40 பேர் நிக்கிறாங்கல்ல, அவருடைய வாகனத்தை அத்தனையும் சோதனை பண்ணுங்க. தினந்தோறும் சோதனை பண்ணுங்க. தினந்தோறும் 2 மணி நேரம் அவங்கள பிடிச்சி வைங்க, தப்பே கிடையாது. நீங்க ஓட்டு மட்டும் என்ன போய் கேட்டுற போறீங்க? போனாதான் உங்களை சண்டை வளர்க்குறாங்க மக்கள். நீங்க என்ன இப்ப திடீர்னு வந்துட்டீங்க, இது வரைக்கும் என்ன செஞ்சு கிழிச்சிங்கன்னு கேட்கறாங்க. தினைந்தான் உங்களை மக்கள் தடுத்து நிறுத்தி கேள்வி கேட்கறதா தினந்தோறும் சந்தி சிரிக்குது. நீங்க ஓட்டு கேட்டு போற இடத்துல சண்டை வாங்குறதோட இப்படியாவது 2 மணி நேரம் நிறுத்திடலாம்ல, யோசிச்சு பாருங்க. நன்றி.